லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்கப்பா. இன்னும் லைக்கை போடாமலுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. Lover boy, I am 23 years old. Raja sister, what is your capital? What is capital of Pakistan? தெரியாது ராஜா. சந்தோஷ் குமார், ஸ்ரீலங்கா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஜெயப்பிரியா மெசேஜ் அளிச்சாச்சு. சந்திரசேகர், சௌமியா லைக் செய்வீர்களா? செஞ்சுட்டாங்க, அவங்க வரும்போதே பண்ணிடுவாங்க. ராம்குமார், ஹாய் சிஸ்டர், வணக்கம் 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 ராம்குமார், எப்படி இருக்கீங்க? ஜெயப்பிரியா ஓகே. பிபி, உன்விழியில் விழுந்தேன், விண்வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொற்பனம் கண்டேன், உன்னாலே கண் விழித்து சொற்பனம் கண்டேன். அப்படியா? ஓகே. பத்ரி, அப்படியே எங்கெல்லாம் பினாமி ஆக்கிட்டாங்க. செந்தில், நான் லைக் போடுறேன், ரிமைன் not accepted. ஏன் ராஜா? Give me the correct answer and I will like it. பெரியா சரவணா, அம்மாவுக்கு உடல்நிலை சரியாயிடுச்சு, இருமல் வந்துட்டே இருக்கு. இருமல் வந்து இப்ப எல்லாருக்கும் ஒரு அடிக்கடி ஒரு இருமல் வருது, அது நிக்குதே இல்லை. நான் அவன் இல்லை, நான் உங்களுக்கு டெடிகேட் பண்ற சோங் நாகம்மா அண்ட் கவுண்டமணி சார் பீச்சில் டியூட் சாங் வரும். என்னது சுருட்ட முடியோ லைக் அப்படி ஒரு பாட்டு இருக்கா? நக்மா, ஓ நக்மாவா? நான் நாகம்மான்னு வாசிச்சப்பா. நக்மா, அது என்ன பாட்டு?
ஏதோ ஒரு பாட்டு மறந்துருச்சு. செந்தில் சொந்த கவிதை இருந்தா சொல்லுங்க படிக்கலாம். யா, காப்பி அடிச்ச கவிதையெல்லாம் வேணாம். பத்ரி எலெக்ஷன் ரிசல்ட்ல தமிழ் பீப்புள் கண்ட்ரிபியூட் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் அது ஜஃப்னால வந்து யாரும் தமிழாக்களுக்கு ஓட் போடலைன்ற மாதிரி ஒரு கதை போகுது, உண்மையான்றது தெரியல. மேபி தமிழாக்கள் யாராவது வேற கட்சிகள்ல இருந்து கேட்டிருக்கலாம். அப்படி கேட்டு அவங்களுக்கு கிடைச்சதோ தெரியல. எல்லாம் உள்ள இலைமறை காயா தானே இருக்கு. ராம்குமார் சிக்னல் போட்டு சிஸ்டர் ஃபினிஷ் டின்னரா? இல்ல இன்னும் இல்ல ராம்குமார், இன்னும் முடிக்கல. இனிதான் லைவ் வந்து முடிச்சுட்டு ஒரு 8:30 அப்படி லைவ் எண்ட் பண்ணிட்டு தான் அப்புறம் போய் சாப்பிடணும். ஜெயப்ரியா I am school. Senthilkumar cinema பாட்டு, சினிமா பாட்டெல்லாம் வேணாம்ப்பா, கவிதை சொல்லுங்க. Jayapriya I am 17 years old, உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க. Love boy okay bro. Dean hi cute baby. போச்சுடா லைக் போடலன்னு சைலண்டா இருக்காங்க. இல்லை இல்லை கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். செந்தில் கவிதை. உன்னை பார்த்த மாத்திரத்தில் நொடிகள் நிமிடங்களை விழுங்க, நிமிடங்கள் நேரங்களை விழுங்க, நாட்கள் மாதங்களை விழுங்க, காத்து கிடக்கிறேன் அங்கேயே நானும் வீட்டு வாசல் முகவரி மறந்து. ஆஹா, நீங்க எழுதுனதா செந்தில்? நல்லா இருக்கு. பேபி நக்மா, நாகம்மா, நாகம்மா நக்மா, நான் நக்மாவை தான் நாகம்மான்னு வாசிச்சுட்டே முடியலப்பா என்னால. Jayapriya I am not bro, I am a girl. Lover boy you said Kishore right. Badri why அமைதி? இல்ல ஏதோ தேடிட்டு இருந்தேன்.